மழை குறைந்து வழமைக்கு மக்கள் திரும்ப வேண்டும். இன்னும் ஏராளமானவர்கள் இடைத்தங்கல் முகாம்களில் தான் தங்க வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த வெள்ளமெல்லாம் வடிந்தோடுவதற்கு இன்னும் ஒரு ஐந்து நாட்கள் சரி தேவை இல்லையா?
ம்
வடிந்தோடி எனவே துப்புரவு பணிகளில் ஈடுபட வேண்டும், சிரமதான பணிகளில் ஈடுபட வேண்டும். நேற்றைய தினம் சில காணொலிகளையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. கிழக்கில் நவா ஒரு ஒரு பகுதி, ஒரு என்னென்னு சொல்றது, ஒரு நகரம், ஒரு சின்ன வில்லேஜ், ஒரு சின்ன கிராமம் ஒன்று அப்படியே முற்றுமுழுதாக படகுல சென்று கொண்டு வீடியோ காணொலியை பதிவு செய்திருந்தார்கள் அந்த ஊரை சேர்ந்தவர்கள்.
ம் ம் ம்
ஆறடி உயரத்துக்கு தண்ணீர் நின்றது.
அதுதான் அதான்.
மதில்களுக்கு மதில்களுக்கு மேலாலேயே தண்ணி பாய்ந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது என்றா பாருங்களேன்.
ம்
அந்த அளவுக்கு இந்த வெள்ள நீர் புகுந்து மக்களை அச்சுறுத்தி நிற்கதியாகி இருக்கிறதுன்னு சொன்னால் மிகையாகாது.
மிக நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகு, பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு இதுபோன்ற மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வடக்கு கிழக்கு மக்கள் சந்திக்க நேரிட்டது.
ம்
இயற்கையின் சீற்றம் யாராலும் மாற்ற முடியாது. ஆனாலும் அந்த வடிகால் அமைப்பு திட்டங்கள், சரியான வீதி அமைப்பு, கட்டட அமைப்பு, சட்ட ரீதியிலான கட்டடங்கள் என சட்டத்துக்கு முரணான கட்டடங்களை தவிர்க்க வேண்டும்.
ம் ம்
ஏனென்றால் கடந்த முறை பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பு வந்தபோது இதே போன்ற வெள்ள நிலை ஒன்று வந்தபோது ஏற்பட்ட பாதிப்புகளை விட இந்த முறை வெள்ள வெள்ளம் ஏற்பட்ட போது பாதிப்புகள் மிக அதிகமாகவே பதிவாக இருக்கிறது. காரணம் என்னென்றால் சரியான இந்த வடிகால் அமைப்பு திட்டங்கள் இல்லாமல் என இப்ப யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையெல்லாம் மக்கள் நிறைய பேர் சொன்ன விஷயம் அதுதான்.
ம் இப்ப அகற்ற சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் உடனடியாக அகற்ற சொல்லி இடிக்குமாறும் பணிப்புரை விடுக்கப்பட்டிருக்கிறது.
உம் காரணம், நிறைகின்ற வெள்ள நீர் வடிந்தோடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை, தேங்கி நிற்கிற நிலைமைதான் காணப்படுகிறது.
ம்
இவற்றுக்கெல்லாம் காரணங்கள் தெரியும். சில பலர் கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடுறது, மேசைக்கு அடியால காசு வாங்கிட்டு மேசைக்கு மேல சைனை போடுறது, இந்த மாதிரியான வேலைகள் செய்ததால கடந்த காலங்களில் சில சில இப்படி பிழையான அத்துமீறிய கட்டிட அமைப்புகள் அங்கே உருவாகி இருக்கிறது.
ம் அதான் அதான் அதான். ம்
இன்னும் பல பிரதேசங்களிலும் இதே நிலைமை. இது அங்க மட்டும் கிடையாது, பல இடங்களில் நடக்கிற ஒரு விஷயம் தான் என்ன. ம்
ம் எனவே இந்த சீரற்ற காலநிலை காரணமாக நவா ஒன்பது மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எச்சரிக்கை நீடிக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை நான்கு மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அதற்கு அமைவாகவும் நீங்கள் கவனமாக பாதுகாப்பாக இருங்க. குறிப்பாக இந்த மலையகத்தை பொறுத்தவரையில் கண்டி, கேகாலை, மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
ஓ ம்
வெள்ளம் இங்கே கிழக்கு வடக்கை தாக்க மண் சரிவெல்லாம் மலையகத்தில் இல்லையா?
நிச்சயமாக. மற்றது இந்த வடக்கு புயலினுடைய வீரியம் அப்படின்றது, அதனுடைய தீவிரம் என்பது இன்னும் நீங்கவில்லை என்பதையும் சொல்லியாக வேண்டும். முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு நிலை காணப்படுவதாக தான் பொதுவாக சொல்லப்பட்டது. எனவே தற்போது நிலை கொண்டிருக்கிற அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தினுடைய காரணத்தினால் நாளைய தினமும் நாளை மறுதினமும் கூட இதுபோன்ற நிலைமை இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது.
ம்
ஆகவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் மிதமான அல்லது கனமழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன.
ம்
மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் அறிவுறுத்திக் கொள்கிறோம். டொனால்டு ட்ரம்ப் இருக்கிறார் தானே, அவருடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் யார் என்பதை அவர் அடையாளப்படுத்தியிருந்தார், இலான் மஸ்க் என்று.
ம்
என்ன இலான் மஸ்க் இவரைத்தான் இவர்தான் காரணம் என்னுடைய வெற்றிக்கு என்று அவரை கையை காட்டி தோல்ல கையை போட்டு சொல்லியிருந்தார்.
ம்
யார்? டொனால்டு ட்ரம்ப்.
ம்
அதாவது அந்த ஸ்பேஸ் எக்ஸ் மற்றது எக்ஸ் தளம் இவற்றினுடைய உரிமையாளர், டெஸ்லா நிறுவனத்தினுடைய உரிமையாளர்.
ம்
என்ன இப்ப டெஸ்லா எல்லாம் பிரபலமான நிறுவனம் தானே.
ம் ஆமா
இப்போ பாருங்கள், மார்க் சகபர்க்கும் சந்திச்சிருக்கிறார். அதாவது ஃபேஸ்புக்கினுடைய உரிமையாளர், இன்ஸ்டாவினுடைய உரிமையாளர், இப்படி சொல்லிட்டே போகலாம்.
ஓ ம் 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 அவரையும் சந்திச்சிருக்கிறார் போல இவர் என்ன?
அவர் சந்தித்து, அவர் போய் இவரை சந்திச்சிருக்கிறார். அதாவது மார்க் சகபர்க் போய் சந்திச்சிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்பை.
ம்
பார்த்திருப்பார், ஒரு உறவை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், எக்ஸ்தள உரிமையாளர் இவ்வளவு உறவை புதுப்பித்திருக்கிறார், இப்படி ஒரு பெரிய ஒரு ஒரு இணைப்பை, ஒரு ஒரு பெரிய ஒரு கட்டுமானத்தையே கட்டிட்டார், நட்புக்கு அந்த அந்த நட்பு கட்டுமானம்.
அதான். ம் ம்
ஆகவே நாங்களும் போய் ஏதாவது ஒரு நட்பு பாராட்ட வேண்டும் என்ற அடிப்படையில இவர் போய் சந்தித்து சில சில பொருளாதார திட்டங்களை நான் ஆதரிக்கிறேன், உங்களுடைய பொருளாதார திட்டங்களை நான் என்னுடைய முழுமையான பங்களிப்பை ஆதரவை உங்களுக்கு தர தயாரா இருக்கிறேன்னு சொல்லி மார்க் சகபர்க் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ஏற்கனவே டொனால்ட் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப முக்கிய அவருடைய நெருங்கியவர்கள், அவருக்கு ஆதரவு வழங்கியவர்கள், முக்கியமான அதிகாரி கல்விமான்களுக்கெல்லாம் ஒவ்வொரு ஒரு நிர்வாகத்துல பதவி எல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறார் இல்லையா?
ம் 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 ஓ, இப்ப ஜனவரி மாதம் தான் பதவியேற்க போறார் இவர்.
<laughs> ம்
ஆனா இப்பவே எல்லா பதவிகளுக்கான வெற்றிடங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். மற்ற தன்னுடைய பதவிகளை தன்னுடைய கட்சிக்காரர்கள் தனக்கு ஆதரவு வழங்கியவர்களுக்கு தன்னுடைய ஆட்சி காலத்தில் வழங்கப்பட வேண்டிய பதவிகள்லாம் வழங்கிட்டு இருக்கிறார்.
அதுதான் அதுதான். ம் ம் ம்
இப்படி இருக்கும்போது இந்த ஹெச்ஐவி பற்றியும் திரும்பவும் பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது.
ம் இலங்கையில ஹெச்ஐவி தொற்றாளர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரித்து காணப்பட்டு கொண்டிருக்கிறது. கடந்த ஒரு முறையும் நாங்கள் இந்த சூரியராக நிகழ்ச்சியில சொல்லியிருந்தோம் அதிகரித்து காணப்படுகிறது.
ம்
இப்பொழுது புதிய தரவுகளும் வெளிவந்திருக்கிறது. அதிகளவான இளைஞர்கள் நவா இப்போது இந்த ஹெச்ஐவி தொற்றுக்குள்ளாவதாக தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் ஒழிப்பு வேலை திட்டத்தின் பணிப்பாளர் தான் சொல்லி இருக்கிறார். என்னென்னு சொன்னா அந்த ஸ்மார்ட் போன் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி அந்த துணைகளை தேடுறாங்களா?
பொதுவாக அந்த அநேகமா இப்ப எல்லாட்டையுமே கையடக்க தொலைபேசிகள் ஸ்மார்ட் போன்களாகவே இருக்கின்றன.
ம்
முன்ன மாதிரி சாதாரணமான போன்கள் இல்லை. என்ன எல்லாட்டையும் நல்ல பெரிய அகண்ட டிஸ்பிளே கொண்ட எல்லாமே ஸ்மார்ட் போன்களாக தான் இருக்கின்றன.
ம்
இப்ப இதுல மிக இலகுவாக டேட்டாவை பயன்படுத்தி கொண்டு சமூக வலைதளங்கள்ல புகுந்து விளையாடுறதும், விளையாட்டுத்தனமா இருக்கிறதும், சில்லறத்தனமான வேலைகளை செய்யறதும், கவனம் இல்லாமல் செயற்படுறதும் நடந்துட்டே இருக்கு.
ம் ம் பாலியல் தொடர்பான முக்கியமாக அந்த தெளிவின்மை போன்ற போதிய அளவு தெளிவின்மை போன்ற காரணங்களால் இந்த நோய் நிலைமை அதிகரித்து காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்காங்க.
ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அறுநூற்று தொண்ணூற்றி நான்கு ஹெச்ஐவி நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. இதுல வந்து புதிய நோயாளர்களில் பதினஞ்சு சதவீதமானவர்கள் வயசை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆச்சரியப்படுவீங்க, பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்களாகத்தான் காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ம் பொதுவாக இந்த ஹெச்ஐவி என்று சொல்கின்ற நேரத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும்.
ம்
இந்த சமூக வலைத்தளங்களை கொண்டு ஏற்படுத்திக் கொள்கின்ற புதிய உறவுகள் எந்த அளவுக்கு ஒழுக்கமாக இருந்தார்கள் என்று தெரியாது. என அவர்கள் யார் யாரோடெல்லாம் பழக்கங்களை கொண்டிருந்தார்கள் என்று தெரியாது.
ம்
பிழையான நடவடிக்கைகளில் எந்த அளவில் ஈடுபட்டவர்கள் என்று தெரியாது. ஆனா வெறுமனே சேட்டிங்ல என்ன லைக்ஸ் மற்றது இந்த மாதிரியான சில சில முறைகளை கொண்டு அவர்களோடு நெருங்கி பழகி பிறகு நேரடியாக சந்திக்கிறது, பிறகு தனியே சந்திக்கிறது, இந்த மாதிரியான உறவுகள் பிழையான முறையற்ற உறவுகள் மூலமாகத்தான் இந்த ஹெச்ஐவியினுடைய ஆதிக்கம் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது இலங்கையை பொறுத்தவரையில்.
ம் ம் கடந்த ஆண்டை விட இந்த முறை இந்த ஆண்டு அதிகரித்து காணப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. சரி, ஓகே பட்டிருக்குது. சரி.